எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று பிப்ரவரி 27, 2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் 15ஆம் நாள். முருகன் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. எமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. திதி திருதியை பிறை தேய்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று செடி கொடிகள் பயிரிட நல்ல நாள். ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் வெற்றி, மிதுனம் பக்தி, கடகம் பாசம், சிம்மம் செலவு, கன்னி ஓய்வு, துலாம் சினம், விருச்சிகம் தேர்வு, தனுசு நிம்மதி, மகரம் தனம், கும்பம் பரிசு, மீனம் சுகம். மருத்துவக் குறிப்பு: ஆரஞ்சு பழம் தினந்தோறும் சாப்பிட்டு வர ஈரல் சம்பந்தமான வலி குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: அரிய காரியங்களை செய்ய பெரிய உழைப்பு வேண்டும்.